Kallakurichi Karunapuram பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். முப்பத்து மூன்று பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதற்கிடையில் சிகிச்சையில் உள்ளவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் கண்ணீர் மல்க பேட்டியளித்தனர்.
அது என்னன்னு தெரியலங்க சார். இவ்வளோ நாளாக இருந்தது இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க சார். அவங்க வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க சார். அவங்க போய் தூக்கத்துக்கோசரம் இதை போய் இவங்க சாப்பிட்ருக்காங்க. நான் கொளுத்து வேலைக்கு போயிட்டேன் சார். நான் கொளுத்து வேலை செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் சார். நாங்கள் வீடு கூட வாடகை வீடு தான் சார், சொந்த வீடு கூட இல்லை சார்.
சரி, இப்போ அவர் சாப்பிட்ட பிறகு என்ன என்ன மாதிரி இதாக இருக்கு?
இன்னும் எதுவும் சொல்லலை சார் டாக்டர். நான் சரியான டீட்டெயில் சொல்லலை சார் அவங்க.
கண் பார்வை எப்படி இருக்கு?
அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்கிறாங்க சார். இன்னும் இருந்தாலும் ஒன்றும் டீட்டெயில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சாராயம் விற்கிறது யாரும் பார்க்க தடுக்கிறது இல்லை.
அந்த ஊர்ல எவனும் தடுக்க மாட்டான் சார். இப்பதான் சார் இந்த மாதிரி ஆன பிறகு தடுக்கிறானுவா. ஆரம்பத்திலே இதை தடுத்திருந்தா, ஊருக்குள்ள விற்க கூடாதுன்னு தடுத்திருந்தா இவ்வளவு தூரத்துக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை சார். அதான் உனக்கு வந்தது எனக்கு இல்லை, எனக்கு வந்தது உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டானுவ சார்.
எவ்வளோ நாளா
இப்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கெல்லாம் அவங்க என்ன பார்க்கவா போறாங்க சார்?
உடனடியாக
இது எங்கேயுமே இந்த கள்ளச்சாராயம் மட்டும் எங்கேயுமே காசு விடக்கூடாது சார். இல்லைன்னா அந்தந்த ஊருக்கு விஷத்தை கவர்மெண்ட்டே கொடுத்துட சொல்லுங்க. அவங்கவுங்க போயிடுவாங்க ஒரே அடியா. இதை குடிச்சுதான் போகணும்னு அவசியம் இல்லை சார்.
இதுக்கு முன்னாடிலாம் அவங்க வந்து ஒரு வருஷமாக ரெண்டு வருஷமாக விற்றுட்டு தான் இருக்கிறாங்க. தினமும் எங்கள் அப்பா குடிச்சிட்டு தான் இருக்கிறாரு. காலையில் அஞ்சு மணிக்கே போயிடுவார் குடிக்கிறதுக்கு. என்ன திடீர்னு அந்த நேற்று ஒரு நாள் குடிச்சு காலைல அஞ்சு மணிக்கே குடிச்சிட்டு தான் வந்தார் வீட்டுக்கு. என் வீட்டுக்கு வந்து ஒம்பது மணி வரைக்கும் நல்லா தான் இருந்தார். அதுக்கப்புறம் வள வளன்னு போயிட்டு அதுக்கப்புறமா எனக்கு வந்து கண்ணு தெரியலப்பா அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் நான் ஆம்புலன்ஸை வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆனால் எல்லாம் ஒரே ஏரியா மக்களா?
எல்லாமே ஒரே ஏரியா மக்கள் தான், ஒரே ஊர் தான்.
சாராயம் குடிச்சனால தான்
சாராயம் குடிச்சனால தான் இந்த மாதிரி ஆகி போச்சு.
எப்படி இருக்காருங்க?
அவர் இறந்துட்டாருங்க.
போலீஸ் போலீஸ் வந்து மறைச்சி வச்சுக்குவாங்க.
ஓ, ஆனால் போலீஸ் வந்து பார்க்குறாங்க.
ஆமாம், பார்க்குறாங்க தான். அவங்க போலீஸ் வர மாட்டே டைமில் வந்து மறைச்சி வச்சுக்கிறாங்க.
ஓ,
ஆமாம்,
எவ்வளோ நாள் அங்கே இது நடக்குது?
அது ரொம்ப நாள் தான் நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப வருஷம் நடந்துகிட்டே இருக்குது. போலீஸ் வருவாங்க தான் பார்க்கறதுக்கு. போலீஸ் வரும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்க வீட்டில் தெரி தெரிய மறைச்சி வச்சுக்குவாங்க.
ம்.
ஆமாம்,
எத்தனை இடத்துல இந்த மாதிரி விற்கிறாங்க?
ஒரே இடம் தாங்க வைக்கிறாங்க.
இது ஒரு இடம் தான்.
ஆமாம்.
ஆனால் இப்போ இப்போ வெளியூர்லேருந்து வராங்களா அந்த சாப்பிட்றதுக்கு?
ஆ, வெளியூர்லேருந்து வர்றாங்க சாப்பிட்றதுக்கு. வெளியூர்லேருந்து வர்றாங்க. எல்லாம் டவுன் தாங்க, பெரிய டவுன் தாங்க.
இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இப்போ இப்படி ஆச்சு?
அது என்ன தெரியல, அன்றைக்கி என்ன கலந்தான்னு தெரியல. இந்த பாருங்க, அவங்க வீட்டுக்காரங்க அது பூ கட்டி விட்டுச்சு, அதுவும் அவங்க வீட்டுக்காரங்க இருந்தாங்க.
உங்கள் பேர் என்னம்மா?
குழந்தை
வீட்டில் எத்தனை பேர் இப்போ இறந்துட்டாங்களா?
நான் இல்லை, எங்கள் வீட்டுக்கு நம்பி இதாக தான் இருக்குது. எங்கள் அண்ணா இறந்து விட்டாரு, எங்கள் அக்கா இறந்து போச்சு.